எங்க பால் எங்க?
சென்னைக்கு அடுத்த திருவள்ளூரில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இறையூரை அடுத்து மெய்யூர் என்னும் கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.
அப்போ பால் எங்க? பால் எங்க? எங்க போச்சு பால்? ஐயோ, அதோ போச்சு பாரு பால். எத்தனை போ.
விஜயநகர பேரரசின் காலகட்டத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது.
ஐயோ ஐயோ அப்பா, கொண்டு கொண்டு.
கோயிலின் கட்டமைப்பும் விமான அமைப்பும் இதை உறுதிப்படுத்துகின்றன.
அப்போ கமான்
திருவள்ளூரிலிருந்து குசஸ்தலையாற்றின் கரையோரமாக பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெய்யூர் கிராமத்தில் ஐயாயிரம் மக்களைக் கொண்ட ஆயிரம் குடும்பத்தினர் வாழ்ந்து வருகிறார்.
கொடு, அம்மாட்ட கொடு. பேக் எடுத்துரும், பேக் எடுக்கலாம் கொடு.
இவ்வூரில் வாழ்ந்த ஒரு பெண்களின் கனவில் பெருமாள் தோன்றி குறிப்பிட்ட இடத்தை கூறி அங்கே புதையுண்டு இருப்பதாகவும்.
அபி தோ வந்துச்சு பாரு. அபி அபி குட்டி தோ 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 ஓடி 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 ஓடி. அபி ஓடியா ஓடியா, பாப்பா கூப்பிட்றான் பாரு. ஓடியா ஓடியா ஓடியா. அபி வா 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 வா. இது அபி எங்க? மேலே வா மேலே வா, அம்மா பாட்டு காட்டுற ஓடியா. அது அபி பாப்பா வந்துச்சு பாரு, ஓடியா இங்கே வா. அபி குட்டி கூப்பிடுது, ஓடி ஓடி ஓடியா. இதோ வந்துச்சு வா, மேலே வா மேலே வா, அம்மாக்கு தூக்கி காட்டுற ஓடியா மேலே வா. அபி இதோ வந்துச்சு ஓடியா. அபி தோமா பாப்பா தோக்குது. அபி குட்டி ஓடியா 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 ஓடியா. மேலே வா மேலே வா, ஓடியா ஓடியா ஓடியா. தோ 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 பாரு அபி பாப்பா எங்க பாரு. அபி ஏதோ அபி பாப்பா எங்க? அங்கே போய் பார்க்கலாம் அங்கே போய் பார்க்கலாம். ஓடி ஓடி ஓடி. அப்படிக்கா போயிடலாமா? ஓடி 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 வா, அப்படி போய் பார்க்கலாமா? அபி பாப்பா வந்து அங்கே பொறிச்சா பார்க்கலாம். ஓடியா வா. தோ தோ அபி பாப்பா ஓடியா வா வா.
போதும், ஆஃப் பண்ணு.
வரியா?
போதும், ஆஃப் பண்ணு.
பாரு இங்க பாரு, யார் பண்ண தப்பு? யார் பண்ண தப்பு? மஞ்சள் குங்குமம் வச்சா யார் கலைக்கிறது? கலை கலைக்கலாமா? தப்பு தானே. ஆ, அது கேட்டால் ரோசம் வருதா? கோவம் வருதுல்ல? ஆ, நீ நீ பண்ணத்தானே தப்பு, அதுக்கு தான் அடிக்கிற அம்மா. அதெல்லாம் கிடையாது, பண்ண தப்புக்கு உத வாங்கினான். அது என்ன பழக்கம் அது?
கூட கூட பேசாத. என்னத்துக்கு வா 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 அவ்வளோ கோவம் வருதே? கொம்பு எடு, பிச்சு பட்டுற உன்னை ராஸ்கல். எவ்வளோ கோவம் வருது?